Tirupati அடிவாரத்துல நூல் இழையில உயிர் தப்பிச்சிருக்காங்க இருசக்கர வாகன ஓட்டிகள். மின்னல் வேகத்துல வாகனத்து மேல சிறுத்தை சீறி பாயக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சி வெளியாகியிருக்கு. ஒரு செகண்ட் லேட் ஆனதால அந்த வாகனத்துல இருந்தவங்க உயிர் தப்பிச்சிருக்காங்க. பிரசித்தி பெற்ற திருப்பதி கோயிலுக்கு நாள்தோறும் பல்வேறு ஊர்கள்ல இருந்து பக்தர்கள் வந்து ஏழுமலையான தரிசனம் செஞ்சுட்டு போறது வழக்கம். அந்த வகையில பக்தர்கள் இந்த மாதிரியான மலை பாதையை பயன்படுத்தி ஏழுமலையான தரிசனம் செஞ்சுட்டு போறாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடிய சேஷாசலம் அப்படின்ற மலையில திருமலை அமைஞ்சிருக்கு. மலை மீது இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை நடந்து சென்றும் வாகனங்கள்ல சென்றும் தரிசனம் செய்ய முடியும். திருமலையை அடையிறதுக்கு மூன்று நடைபாதைகள் இருக்கு. கடப்பால இருந்து திருமலைக்கு செல்லக்கூடிய குக்கலா தொட்டி வழியா ஒரு வழி இருக்கு. இது அன்னமையா நடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த வழித்தடத்துல பக்தர்கள் அனுமதிக்கப்படுறதில்ல. ரெண்டாவது ஸ்ரீவாரிமெட்ல இருந்து தொடங்கக்கூடிய நடைபாதை. இந்த வழியா அதிக பக்தர்கள் செல்றதில்ல. மூன்றாவது அலிபிரியிலிருந்து தொடங்கக்கூடிய படிக்கட்டு. திருமலைக்கு நடந்து செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த வழியை தான் பயன்படுத்துறாங்க. இந்த படிக்கட்டுல அப்பப்போ சிறுத்தைகள் நடமாடக்கூடிய சில சம்பவங்களும் நடந்திருக்கு. இந்த நிலையில தான் திருமலை அடிவாரத்திலிருந்து இருசக்கர வாகனத்துல போனவங்களை சிறுத்தை ஒண்ணு தாக்க முயற்சி செஞ்ச சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிர்ஷ்டவசமா அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படல. ஒரு செகண்ட் தாமதமா சிறுத்தை வந்ததால அவங்க நூல் இழையில உயிர் தப்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இது தொடர்பான வீடியோ இப்ப வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அலிபிரியிலிருந்து திருமலைக்கு நடந்து செல்லக்கூடிய பக்தர்கள் வழக்கம் போல தனியாவோ அல்லது குழுவாவோ அதிகாலை ஐந்து மணியிலிருந்து பிற்பகல் இரண்டு மணி வரைக்கும் அனுமதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் குழுக்களாக கூட்டம் கூட்டமாக தான் பக்தர்கள் அனுப்பி வைக்கப்படுறாங்க. ஒவ்வொரு குழுலையும் எழுபதுல இருந்து நூறு பக்தர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பனிரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பிற்பகலுக்கு முதல் அனுமதிக்கப்படுறது கிடையாது. அதே போல இந்த நடைபாதை இரவு பத்து மணிக்கு மூடப்பட்ட நிலையில இப்போ இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மூடப்படுது. மேலும் வனத்துறையை ஒட்டி இருக்கக்கூடிய கேமராக்கள் மூலமா சிறுத்தை நடமாட்டம் தொடர்ந்து கண்காணிக்கப்படுது. இந்த சூழலை தான் இந்த வீடியோவானது இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.